தற்பொழுது வந்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, நடிகர் பிரதீப் விஜயன் மரணமடைந்திருக்கிறார். அதை தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தெகிடி, மேயாத மான் உள்ளிட்ட படங்களில் துணை கதாபாத்திரங்களில் நடித்த பிரதீப் விஜயன் மரணமடைந்திருக்கிறார். 2 நாட்களாக வீட்டின் கதவுகள் பூட்டப்பட்டிருந்த நிலையில் தலையில் காயத்துடன் இறந்து கிடந்த பிரதீப் விஜயனின் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் சம்பவம் குறித்து தற்பொழுது தீவிர விசாரணையை நடத்தி வருகின்றனர். அதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பற்றின கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுஷ்மாவிடம் கேட்டு பெறலாம். சுஷ்மா, சொல்லுங்க, நடிகர் பிரதீப் விஜயன் மரணம் அடைந்திருக்கிறாரு. அவர் மரணம் அடைந்ததற்கான காரணங்கள் என்னவாக சொல்லப்படுகிறது முதற்கட்ட விசாரணையில்?
வணக்கம் சங்கீதா. கடந்த 2013ஆம் ஆண்டு நடிகர் மிர்ச்சி சிவா நடிப்பில் வெளியான சொன்னா புரியாத திரைப்படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானவர் பிரதீப் கே விஜயன். அதிக உடல் பருமனோடு இருப்பதால் பல படங்களில் காமெடி கலந்த குணச்சித்திர வேடத்திலே நடிக்க இவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. இதைத் தொடர்ந்து இவர் நடித்த தெகிடி திரைப்படம் இவருக்கு நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. பின்னர் தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும், ஒரு நாள் கூத்து, என்னோடு விளையாடு, மீசை முறுக்கு போன்ற படங்களில் நடித்துள்ளார். கடைசியாக நடிகர் ராகவா லாரன்ஸ் நடிப்பில் வெளியான ருத்ரன் படத்தில் நடித்திருந்தார். நடிப்பை தாண்டி பல படங்களுக்கு சப்டைட்டில் போட்டுக் கொடுப்பதும் வழக்கமாக வைத்திருந்தார். இந்நிலையில் இவர் சென்னை பாலவாக்கத்தில் உள்ள ஒரு இடத்தில் தனியாக வீடு எடுத்து வசித்து வந்திருக்கிறார். கடந்த 2 நாட்களாக அவரது நண்பர்கள் இவரை பிரதீப்பை போனில் தொடர்பு கொண்டு பேச முயற்சித்துள்ளனர். தொடர்பு எதுவும் கிடைக்காததால் பின்னர் அக்கம் பக்கத்தினரும் பாத்தீங்கன்னா அந்த வீட்டு மூலமா வந்து துர்நாற்றங்கள் வருது, பூட்டியே இருக்குது, என்ன கூப்பிட்டாலும் வெளியே வரல பிரதீப் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் புகார் அளித்துள்ளனர். இது குறித்து காவல்துறை நேரில் வந்து விசாரணை செய்யும் பொழுது அவர் தலையில் காயத்துடன் மயங்கி விழுந்தது போல இருந்திருக்கிறார். இந்நிலையில் அவரது உடலை மீட்டு ராயப்பேட்டை மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். இவருடைய மரணம் மாரடைப்பாக இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. பல்வேறு கட்டத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர் காவல்துறையினர். நன்றி சங்கீதா.
தற்பொழுது அங்க இருக்கக்கூடிய கள நிலவரத்தை பதிவு பண்ணமைக்கு நன்றி சுஷ்மா.